அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நம்மளுடைய செய்திகளை நம்ம வந்து பார்த்தோம். வவுனியாவில் புளியங்குளம் பகுதியில் ஒரு கணவன் தன்னோட மனைவியினுடைய தலையை வெட்டி எடுத்துட்டு புளியங்குளம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்படி ஒரு கதை ஒன்று இருக்கு, இதுக்கு பின்னாடி ஒரு தகாத உறவு இருந்தது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு அந்த கேஸோட அப்டேட் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன அந்த கணவன் இன்னைக்கு புளியங்குளம் போலீசாருக்கு வந்து வாக்குமூலங்களை கொடுத்திருக்காரு. எதுக்காக இது நடந்துச்சு, நான் ஏன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இடையில நான் நேற்று சொன்ன மாதிரி தான் பல பேர் இது நல்லதுதான், இது ஒரு நல்ல தண்டனை தான், இப்படிதான் இருக்கணும், ஒரு கணவன்னா இப்படிதான் இருக்கணும், அளவுக்கு மீறி ஒரு கணவன் தன்னோட மனைவி மேல வச்ச பாசம் தான் ஒரு செகண்ட்ல தன்னோட மனைவியினுடைய உயிரை வந்து பறிக்கிறதுக்கு யோசிக்காம முடிவெடுக்க வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பல பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சரி, அந்த அந்த கணவர் என்னதான் சொன்னார்னா, பேரெல்லாம் இங்கே குறிப்பிடல. கணவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 35 வயசு, மனைவிக்கு வந்து 32 வயசு. மனைவி ஒரு பிரைமரி ஸ்கூல் டீச்சரா இருந்திருக்காங்க. இவங்களுடைய திருமண லைஃப் வந்து ஆரம்ப காலங்களில் நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. வவுனியாவில் நொச்சிக்குளம் பகுதியில் அவங்க வந்து வசிச்சிட்டு இருக்காங்க. கணவன் வந்து யாழ்ப்பாணம் மானிப்பாயை சேர்ந்தவர். கணவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது போலீஸ் ஸ்டேஷன்ல, தான் வந்து கட்டிட வேலை தொழில் செய்பவர், அதாவது பாஸ் வேலை செய்யறவர், கொழும்புல இருந்து தான் இந்த பாஸ் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதாக சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கொழும்புல இருந்துட்டு இருக்கும் பொழுது கடந்த 29ஆம் திகதி அவரோட போனுக்கு வந்து ஒரு 21 வயது இளைஞர் வந்து பல புகைப்படங்களை வந்து அனுப்பி வச்சாராமா வாட்ஸ்அப் மூலமாக. அனுப்பி வச்சதுல பார்த்தா அந்த இளைஞரும் அவருடைய மனைவியும் இருந்த ஒரு சில புகைப்படங்களை வந்து அனுப்பி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் உடனே என்ன பண்றாருன்னா, இவர் இதுக்காகவே வந்திருக்காரு ஊருக்கு, வவுனியாவுக்கு வந்திருக்காரு. இதுக்கு முன்பாக இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தேகம் ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கு, சில சலசலப்புகள் இருந்திருக்கு. மனைவி வேற 3 மாசம் கர்ப்பிணியாக வந்து இருந்திருக்காங்க. அப்போ இந்த பிரச்சனைக்காக இது தாண்டி இவருக்கு ஒரு சில ஃபோன் கால்ஸ், அன்னவுன் கால் வந்திருக்கு. அப்புறம் இவர் வந்து வராரு. வந்ததுக்கு அப்புறமா மனைவி கிட்ட இந்த சம்பந்தமாக பேசுறாரு. பேசி என்ன சொல்றாருன்னா, அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா 1ஆம் தேதி தன்னோட மனைவி கிட்ட, மனைவியை கூட்டிட்டு கிளினிக்குக்கெல்லாம் கூட்டிட்டு போய் வந்து இவர் வந்து கேட்குறாரு, உன்னோட வயிற்றுல வளர்ற குழந்தை யாரோடது அப்படின்னு சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்கனவே பல பிரச்சனைகள் வந்திருக்கு போல. அப்புறமா வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒத்துக்கிட்டாங்களாம், அது யாரோட குழந்தை அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்களாம். அப்ப சரி வா போலீஸ் ஸ்டேஷன் போகலாம், புளியங்குளத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போயிருக்காரு அந்த கணவர். கூட்டு போயிட்டு சின்ன பூவரசங்குளம் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கான், ஒரு காட்டுப்பகுதி ஏரியா வவுனியால. அங்க போயிட்டு ஒரு காட்டு ரோட் தானே. அப்போ வந்து மனைவி கேட்டிருக்காங்க, ஏன் நீங்க இந்த ரோடால வந்து என்ன கூட்டு போறீங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு 200 மீட்டர்ஸ் உள்ளுக்கு போனதுக்கு அப்புறமா கணவர் சொல்லியிருக்காரு, இப்போ அந்த 21 வயது இளைஞன் வந்து இங்க வருவான், அவன்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்குவேன், இங்க இந்த பிரச்சனையை ஃபர்ஸ்ட் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பேசின வாக்குல திடீர்னு கணவன் கிட்ட கத்தி இருந்திருக்கு, மனைவியை வெட்டி இருக்காரு. வெட்டினோடனே மனைவி ஓடி இருக்காங்க. ஓட விடாம கழுத்தை அறுத்துட்டாரு. ஃபுல்லா கழுத்தை அறுத்துட்டு என்ன பண்ணாருன்னா, தான் பைக்ல வச்சிருந்த ஸ்கூட்டில வச்சிருந்த ரெயின் கோட்குள்ள போட்டு மனைவியினுடைய உடலை வந்து சின்ன பூவரசங்குளம் ஏரியால அப்படியே விட்டுட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நான் தான் கொன்னேன், இதுக்கு தான் கொன்னேன்னு சொல்லிட்டு நேத்து கொடுத்துருக்காரு. இன்னைக்கு முழு விபரமும் வந்து வெளியே வந்திருக்கு. தான் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டதாக, அதாவது அந்த கணவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. இது தொடர்பாக இந்த புளியங்குளம் போலீசார் வந்து இந்த விசாரணையை வந்து அந்த மனைவியை வெட்டி போட்ட இடத்துல போய் தடயவியல் நிபுணர்களும் போயிட்டு அங்க என்னென்ன அத்தாட்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு சோதிச்சு ரொம்ப ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறது மாத்திரம் இல்லாம அந்த 21 வயசு இளைஞன் இருக்கார் இல்லையா, அவரை வந்து தேடிட்டு இருக்காங்க. அவர் இப்ப தலைமறைவு ஆகியிருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த புளியங்குளம் கேஸோட சமரி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இங்க நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், நேத்து நம்ம இது தொடர்பாக பேசணும். ஆனா இது வந்து இலங்கையை, அதாவது வடக்கு பகுதியை வந்து உலுக்கிய ஒரு கொலை. நம்ம நாட்டுல தமிழர்கள் வாழும் பகுதியில இப்படி ஒரு கொடூரமான மனநிலை ஒரு ஆணுக்கு வரணுமா? தன்னோட குழந்தைய சுமந்துட்டு இருக்கிற மனைவி, இப்ப இங்க பிரச்சனை அதுதான், அந்த குழந்தை என்னோடதா அவனோடதா அப்படிங்கறதா மிகப்பெரிய கேள்வி வந்து பல சந்தேகத்துக்கு ஆளாகி மனைவியை வந்து கொன்னுட்டு வந்து அவர் போயிருக்காரு. இதுல இன்னொரு கேள்வி இருக்கு, மனைவியை வந்து நீ ஒரு செகண்ட்ல கொன்னுட்ட, நீ அவ ஒரு செகண்ட்ல செத்துட்டாங்க, ஆனா நீ ஜெயில இருக்க போற அந்த காலத்துல எல்லாம் நீ ஒவ்வொரு செகண்டும் நீ வந்து செத்து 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 நீ வந்து தவிச்சிட்டு இருக்க போற. உனக்கு பிடிக்கலன்னா நீ பிரிஞ்சு போக வேண்டியதானே. அவ அவளை பாட்டுல அவளுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போயிருப்ப, நீ உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நீ போயிருக்கலாம்ல. இது என்ன வகையான உன்னோட அவளோட உரிமையை, அவளோட உயிரை பறிக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு, ரைட்ஸ் இருக்கு? இன்னொருத்தரோட உயிரை வாங்குறதுக்கு நமக்கு என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரைட்ஸ் இருக்கு அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. ஒரு ஆசிரியை, மனைவி வந்து ஒரு ஆசிரியை தான் பாஸ் வேலை செஞ்சாலும் இங்க வந்து படிப்புக்கும் புத்திக்கும் வந்து சம்பந்தமே கிடையாதுங்க. புத்தி படிச்சவன் எல்லாம் அறிவாளி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சில பேர் PhD முடிச்சிருப்பாங்க, எந்த இடத்துல எப்படி சாப்பிடணும்னு கூட தெரியாது, சாப்பிட்டு பல்ல குத்திட்டு இருப்பாங்க பப்ளிக்ல வச்சு. இல்லைன்னா வந்து அநாகரிகமான செயற்பாடுகள் மூலமாக படிச்சவன் கூட சில பேர் நீங்க பாருங்க, சாப்பிட்ட உடனே இந்த துப்பி துப்பியே இருப்பாங்க, பல்லுகளில் வந்து அடைச்சிருக்கக்கூடிய ஊத்தைகளை வந்து துப்பிட்டே இருப்பாங்க, அதை வீட்டுக்குள்ள துப்பிட்டு இருப்பாங்க, ஆட்கள் இருக்காங்கன்னு பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் சில சில அநாகரிகமான அட்டிடியூட்ஸ்னால என்ன நடக்குதுன்னா அவங்களுடைய இமேஜே வந்து டேமேஜ் ஆகுது. அப்போ அது ஆசிரியை பண்ண இந்த தவறான வேலை வந்து ஆசிரியை செஞ்சது 100% தவறு தான். போட்டோஸே கணவர் பார்த்திருக்காரு, தன்னோட மனைவி அதுல இருந்ததை பார்த்திருக்காரு. அந்த பையன் வேற வந்து, அந்த பையனை நீங்க பாருங்க, இப்போ அந்த பையனாலதான் இன்னைக்கு அந்த அவளோட மனைவியை அவர் வந்து இழந்துட்டு நிக்க வேண்டியதாக இருக்கு. இங்க இந்த விஷயத்தை பல கோணத்துல யோசிக்கணும். ஒண்ணு, தான் கணவன் தன்னை ஒழுங்கா வைக்கல அப்படிங்கிறதுக்காக அந்த மனைவி அங்க போயிருக்கலாம். அதுவே ஃபர்ஸ்ட் தவறு ஒண்ணு. ரெண்டாவது, தன்னோட கணவன் வந்து தன்னோட மனைவியை கவனிக்காம ரொம்ப தூரத்துல இருந்து அவர் பாட்டுக்கு டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். மூணாவது, தனக்குன்னு ஒரு கணவர் தூரத்துல போய் உழைச்சிட்டு இருக்காரு, தனக்காக வேர்வை சிந்திட்டு இருக்காரு அப்படின்னு கூட பார்க்காம சின்ன சின்ன இன்பங்களுக்காக, இது டைமை வந்து ஸ்பெண்ட் பண்றதுக்காக, டைம் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இன்னொருத்தரோட வந்து தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்த முடிவு கடைசியில வாழ்க்கையை பறிக்கிற அளவுக்கு, ரெண்டு பேருடைய வாழ்க்கை இல்லாம ஆக்குற அளவுக்கு ஒரு பெண்ணுக்கு ஆயிரு. இதெல்லாம் மிகப்பெரிய படிப்பினை. எவ்வளவுதான் நீங்க படிச்சவங்களா இருந்தாலும் சரி, என்னதான் நீங்க PhD முடிச்சாலும், என்னதான் MA degree அது இது லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் எடுத்தாலும் பரவாயில்ல, சில நேரங்கள்ல நீங்க ஃபெயில் ஆயிருவீங்க சில சில விஷயங்கள்ல அப்படிங்கறதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. எத்தனை நாள் வாழ்ந்து, எத்தனை நாள் பழகி, எவ்வளவு விரும்பி, எவ்வளவு லவ் பண்ணி, எவ்வளவு ஆத்மார்த்தமான காதலை வச்சு ஒரு கணவன் மனைவியினுடைய வாழ்க்கைக்குள்ள இன்னொருத்தர் வந்து பூந்ததுனால ஏற்பட்ட விளைவு தன்னோட மனைவியினுடைய தலையை தனியாக துண்டித்து எடுத்துட்டு போற அளவுக்கு அவனுக்கு ஒரு தைரியம் வரணும். அங்க நான் உன்னை எவ்வளவு நம்பினேன், நீ என்ன எவ்வளவு நம்பி ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம ஆரம்பிச்சு கடைசியில நீ வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டி அப்படிங்கிற அந்த கடுப்புல, ஆத்திரத்துல, ஃப்ரஸ்ட்ரேஷன்ல, அந்த வெறியில தான் அந்த ஓவர் அதீத அன்பு காரணமாக ஓவரான ஒரு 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 லவ், இந்த லவ் வந்து எங்க கொண்டு போய் நிறுத்தி இருக்குன்னு பாத்தீங்களா? இது இப்போ என்ன சொல்லுறதுன்னு தெரியலங்க, இதுக்கு மேல என்னால சொல்ல முடியல. பட் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம நாட்டுல நடக்கக்கூடாதுன்னு நம்ம ப்ரே பண்ணணும். இது தவறான ஒரு முடிவு, கணவன் எடுத்த ஒரு தவறான ஒரு முடிவுனால இன்றைக்கு ரெண்டு பேரோட வாழ்க்கை, வயிற்றுல உள்ள ஒரு குழந்தையோட வாழ்க்கை யோசிச்சு பாருங்க. வயிற்றுல கருவுற்று இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி எப்படி மனசு வந்துச்சு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உனக்கு என்னதான் கோவம் இருந்தாலும், என்னதான் ஆத்திரம் இருந்தாலும், அவளை கொன்னு புதைக்கணும் அப்படின்னு உனக்கு மனசு வந்தாலும், ஆனா நீ இப்படி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கிறது வந்து தகாத ஒரு விஷயம், நீ தப்பான உதாரணம் அந்த சொசைட்டிக்கு இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்க விரும்புறேன். அதோட நம்ம நாட்டுல இன்னைக்கு ஒரு அழகான ஒரு நிகழ்வு வந்து நடந்தது. 8 வருஷத்துக்கு அப்புறமா ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல வந்து ஒரு ஏர்பஸ் வந்து விமானம் வந்து இணைஞ்சிருக்கு. இந்த விமானம் வந்து 1500 அடியில இன்னைக்கு இலங்கையில இருக்கக்கூடிய கடற்கரை பரப்பு, அதாவது போர்ட் சிட்டி ஏரியா, அந்த பக்கம் காலி முகத்திடல் ஏரியா, பாணந்துறை வரைக்கும் வந்து ரொம்ப பணிவாக, அதாவது 1500 அடி உயரத்துல வந்து பறக்கும், எல்லாராலையும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் நிறைய பேர் சொல்றாங்க அந்த அளவுக்கெல்லாம் பெருசா வந்து பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா விமானத்தோட பேர் வந்து A330-200 அப்படிங்கிற ஒரு ஏர்பஸ் விமானம். இந்த விமானம் வந்து இன்னைக்கு வந்து பிரான்ஸ்ல தலைநகர், பிரான்ஸோட தலைநகர் பாரிஸ்ல இருந்து இன்னைக்கு பண்டாரநாயக்க விமான நிலையத்துக்கு வந்திருந்து இறங்குறதுக்கு முன்பாக தான் கொழும்புல வந்து இந்த கரையோரங்கள்ல போயிருந்ததை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்னைக்கு காலையில் 9:40 மணி அளவில் கொள்ளுப்பிட்டி பாணந்துறை அண்டிய கடற்பகுதியில் வந்து இந்த விமானம் வந்து சென்று இருந்தது. கிட்டத்தட்ட இதுல வந்து 18 பிஸ்னஸ் கிளாஸ் சீட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் 242 எக்கனாமிக் கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, சீட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அழகான விமானம் ஏர்பஸ் அப்படின்னும் பொழுது ஒரு மிகப்பெரிய விமானம். நம்ம நாட்டோட ஏற்கனவே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு 22 விமானங்கள் இருக்கு, இதோட சேர்த்து 23 விமானங்கள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை வரவேற்ற விதம் வந்து ரெண்டு பக்கம் வந்து அந்த நீர்களை வந்து பாய்ச்சி அதை வரவேற்று 4 மத தலைவர்களும் போயிட்டு ஆசீர்வதிச்சு அதுல ஏறி வந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனா நிறைய பேர் வந்து ஸ்கிரீன்ஷாட் போட்டது என்னப்பா நல்லா விளங்கும் நல்லா விளங்கும்னு சொன்னீங்க, கீழே வந்து பாத்தீங்கன்னா விசிட் ஸ்ரீலங்கான்னு அடிச்சிருக்கு விமானத்துல. ஆனா பெருசளவுல விளங்கல. அந்த இன்னைக்கு கோல்ஃபேஸ் ஏரியாலாம் போகும்போது ரொம்ப ஆழமாக வந்து விமானம் விளங்கலை அப்படிங்கிறது வந்து ஒரு குறையாக இருந்தது. இது ஒரு நல்ல செய்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். இதோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல வந்து பழைய அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து எடுப்பா அந்த ஃபைல, என்னப்பா இவர் இருக்காரா அவர் இருக்காரா அந்த அவரோட ஃபைல் எடு அப்படிங்கிற மாதிரி வரிசை வரிசையாக வந்து ஃபைல்ஸ்ல வந்து நேமோட வந்து போயிட்டு இருக்கு. நிறைய பேர் உள்ளுக்கு போறாங்க, வெளியே வராங்க, நிறைய பேர் பெண்டிங்ல இருக்காங்க, ரிமாண்ட்ல இருக்காங்க, ரிமாண்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இப்படி பல பேர். இன்னைக்கு தயாசிரி ஜெயசேகர் அவர்களுக்கும் வந்து ஜனாதிபதி நிதியத்தினுடைய நிதியை வந்து மோசடியாக, அதாவது முறைகேடாக வந்து பயன்படுத்தினேன்னு சொல்லிட்டு சிஐடிக்கு அவரை வர சொல்லியிருந்தது. முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவர்கள் வந்து 2010 to 2014 Mahinda Rajapaksa அவர்களுடைய, ஏன்னா மஹிந்த அவர்களுடைய சகாதனை அவர், அவருடைய ஆட்சி காலத்துல அமைச்சராக இருந்த காலகட்டத்துல சத்தோசையில இருக்கக்கூடிய ஊழியர்களை அரசியல் நடவடிக்கைகளுக்கு வந்து இவர் பயன்படுத்தினார் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கேஸ் இப்போ வந்து கோர்ட்டுக்கு வந்திருக்கு. இதுல 3 பேர், அதாவது அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவர்கள், சத்தோசையினுடைய பழைய சேர்மன் வந்து எராஜ் பெர்னாண்டோ அவர்கள், அதுக்கப்புறம் மினிஸ்டருடைய கோஆர்டினேட்டர் செக்ரட்டரி முகமது ஜாக்கீர் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 பேரை வந்து அதாவது கோர்ட்ல ஆஜராகும்படி சொல்லியிருக்கு. அவங்களுடைய கேஸ் வந்து விசாரிக்கப்படுறதுக்காக இருக்கு. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவர்கள் மாத்திரமில்ல, ராஜித சேனாரத்ன அவர்களுடைய கேஸும் வந்திருக்கு. ராஜித சேனாரத்ன அவர்கள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி மற்றும் அந்த வருடத்தின் நவம்பர் 1ஆம் தேதிக்கு இடையிலான காலப்பகுதியில முகத்துவாரம் இருக்கு இல்லையா, மோதர மீன்பிடி துறைமுகத்தை தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு குத்தகைக்கு வழங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல இப்ப வந்து கேஸ் போயிட்டு இருக்கு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால அப்போதைய கடற்தொழில் அமைச்சர் ராஜித, இலங்கை மீன்பிடி கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் உபாலி லியனகே மற்றும் முன்னாள் முகாமைத்துவ பணிப்பாளர் நீல் ரவீந்திர முனசிங்க அப்படிங்கிற 3 பேர் மேலையும் வழக்குகள் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களை வந்து ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஆஜராக சொல்றதுக்கு இவங்களுடைய கேஸை வந்து விசாரணைக்கு எடுக்கப்படுவதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதோட வந்து இப்ப ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மாத்திரமில்ல, ராஜித சேனாரத்ன மாத்திரமில்ல, தயாசிரி ஜெயசேகர மாத்திரமில்ல, இன்னைக்கு பாராளுமன்றத்துல கூட எதிர்கட்சியார்கள் கூட குழம்பிட்டாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா உங்கள பல பேரை வந்து உள்ள வைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும். இப்ப இந்த கேஸ் எல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா 2010 to 2015 இந்த காலகட்டம் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ரெண்டாவது ஆட்சி இருந்தார் இல்லையா, இந்த காலகட்டத்துல செஞ்ச முறைகேடுகள் பல பேர் பல காசுகளை வந்து சம்பாதிச்சிருக்காங்க. இந்த கேசஸ் தான் ஒண்ணுன்னா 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 வழக்குக்கு வந்து வருது அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. இது தொடர்பாக நம்ம வந்து விரிவா பார்க்கலாம். இன்னைக்கு வந்து இந்த இவ்வளவுதான் செய்திகளை வந்து கொண்டு வந்திருக்கேன் ஒரு பயணம் காரணமாக. அண்ட் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.